நாம் செய்த பாவங்களை நீக்க உதவும் சிவ மந்திரத்தை பத்தி நம்ம இந்த பகுதியில் பார்க்க போறோம். ஒருவர் தங்கள் வாழ்வில் தெரியாமல் செய்த பாவங்களை நீக்க வேண்டும் என்றால் என்ன மந்திரம் சபிக்கலாம் என்பதை தெளிவா நம்ம பார்க்கலாம். பாவங்கள் நீங்க ஆணவத்தை துறந்து சிவனை மனதார வணங்கி தான் செய்த தீய வினைகள் அனைத்தையும் சிவனிடம் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். செய்த பாவங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு சிவனை மனதார வணங்கி சிவனின் கால்களை பற்றி கொண்டு கீழே உள்ள இந்த மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். சிவனுக்கு உரிய நாளான திங்கட்கிழமை ஆகும். திங்கட்கிழமையில் சிவராத்திரி அல்லது பிரதோஷ தினத்தில் சிவனை சந்நிதியில் நின்று செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் நாம் செய்த அனைத்து பாவங்களும் விலகி நமக்கு மன நிம்மதி ஏற்படும். பாவங்கள் நீக்க மந்திரத்தை பார்ப்போம். நமச்சிவாயா வாழ்க, நாதன் வாழ்க, இமைப்பொழுது நீங்காத நாள் வாழ்க, கோளில் அண்ட குருமனிதனே வாழ்க, தத்புருஷாய வித்மகி மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயா. ஓம் தத்பாக வித்மகி இமிர்த தீமகி தன்னோ பரமசிவ பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நமது சிவன் கோயில் ஆலயங்களில் இருந்து தியானம் செய்து வந்தோம் என்று நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி நமக்கு மனதிற்கு ஒரு ஆறுதலை உண்டு பண்ணுவார். சிவனுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும்.